ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குலசேகரம், நாகர்கோயிலில் உள்ள குலசேகரத்தில் இருக்கோம். குலசேகரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் ஏற்ற போகிறோம். பைனாப்பிள் ஏற்றி சென்னைக்கு, சென்னையில் எங்கே இறங்கணும்னு தெரில. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பைனாப்பிள் ஏற்றுற தோட்டத்துக்கு உள்ளே வந்துட்டோம். ஃபுல்லாக ரப்பர் மரம் தான். எவ்வளோ அழகாக பச்சை பச்சைன்னு எவ்வளோ அழகாக இருக்குது. மழை பெஞ்சு லைட்டாக தான் மழை பெஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே நல்லா எப்போ மழை பெஞ்சாலும் சரி, பெஞ்சாலும் பெய்யலனாலும் இங்கே எப்போவுமே பச்சையாக தான் இருக்கும் நாகர்கோவில். இது நாகர்கோவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குலசேகரம். குலசேகரத்தில் தான் ஏற்றதுக்கு வந்திருக்கோம். இங்கே ஏற்றி கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு பைனாப்பிள். இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபுல்லாக மலை பச்சை பச்சைன்னு தான் இருக்குது. சுற்றி பாருங்கள் எவ்வளோ அழகாக பச்சை பச்சைன்னு இருக்குது. அவ்வளோ இயற்கையான இடம் நாகர்கோயில் தான். நல்லா இருக்குது இடங்கள் எல்லாமே. ஃபுல்லாக ரப்பர் மரம் தான். வாழைத்தோட்டம் அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க. மோஸ்ட்லி ஃபுல்லாக என்ன பண்ணுறீங்கன்னா பைனாப்பிள் தான் போட்டிருப்பாங்க. இது வந்து ரப்பர் மரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் ரப்பரை சைடில் வெட்டி வெட்டி இந்த பால் எடுத்து தான் ரப்பர் பண்ணுவாங்க. இது என்னமோ விட்டுருக்காங்க, வெட்டாமல் விட்டுருக்காங்க, எதுக்குன்னு தெரில. இது என்னங்கிறது தெரில. இதை பற்றி நம்ம வேணால் நெக்ஸ்ட் டைம் எதுவும் லோடு ஏற்ற வந்தானா அந்த டைமில் பார்த்து என்னங்கிறத நம்ம இதுக்கு வேணால் ஒரு வீடியோ போட்டுடலாம். ஃபுல்லாக ஆனால் எப்போவுமே பச்சையாக தான் இருக்குது. இதுதான் நம்ம ஏற்றக்கூடிய இடம். பைனாப்பிள்லாம் பறித்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஆனால் இதில் வந்து முள் முள்ளாக குத்தும். இதில் வந்து ஃபுல்லாக அவங்க க்ளவுஸு அப்புறம் ஃபேண்டு இது எல்லாமே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி தான் நிற்பாங்க. ஏன்னா ஃபுல்லாக முள்ளு முள்ளாக குத்தும், ஒரு மாதிரி குத்தும். அது எப்படி தான் அதை வெட்டுறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் தான் இது வெட்டுறது. புதுசாலாம் யாரும் போய் வெட்டினாங்கன்னா கையை காலை பிச்சுட்டு தான் வரும். அவ்வளோ இதாக இருக்குது. இது அங்கேருந்து லாஸ்ட்லேருந்து சுமந்து கொண்டுட்டு வராங்க. 3 பேர் 4 பேர் கை மாறி தான் அங்கே வரும். இது ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். ஃப்ளாட்டாக இருந்தாலும் தெரியாது. அங்கே இங்கேருந்து இறக்கம், அங்கே மேடு மத்தி பள்ளம். இதில் வந்து என்னென்னா பழத்தை வந்து தனியாக பிரித்து வச்சுருவாங்க. பழத்தை கீழே வச்சு என்ன சிங்கிறோம் அப்படின்ட்டு காய் மட்டும் தான் அடுக்குவாங்க. பழத்தை ஃபைனலாக மேலே தூக்கி வச்சு விட்ருவாங்க. பழங்கள்லாம் வந்து லாஸ்ட்டில் ஃபைனலாக இருக்கும். இப்போ வந்து காய் தான் அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் ஒன்று ஒன்றா அடுக்குவாங்க. அடுக்கி தான் ஏற்றுறாங்க. ஏன்னா அப்படி கும்சமாக போட்டானாக்கி காய் அதிகமாக ஏறாது. அதனால் இது நமக்கு பாசிங் லோடு தான் சொன்னாங்க. எவ்வளோ வருதுன்னு ஏற்றுனதுக்கப்புறம் தான் தெரியும். இது வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு.